Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இரண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து இருக்கக்கூடிய தாய்மார்கள், தொண்ணூறுகள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். தொண்ணூறுகள், இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி பத்து, இரண்டாயிரத்தி இருபது, ஒரு இந்த முப்பது ஆண்டுகள் இதற்குள்ளே இருக்கக்கூடிய தாய்மார்கள் குழந்தைகளுக்கு நூடுல்ஸ் கொடுப்பது ஒரு மிகச்சிறந்த உணவு என்கின்ற முறைக்கு மாறிவிட்டார்கள். பிரியுங்கள், வெந்நீரில் போடுங்கள், கொதிக்க வையுங்கள், அப்படி எடுத்து கொடுங்கள், சீக்கிரம் சாப்பிடட்டும், சீக்கிரம் நோய்வாய்ப்படட்டும், சீக்கிரம் மருத்துவமனைக்கு போகட்டும், சீக்கிரம் மருத்துவ செலவு செய்யட்டும், சீக்கிரம் வங்கியில் இருக்கிற பணத்தெல்லாம் செலவழித்து விடலாம் என்கின்ற சீக்கிரம் சீக்கிரமாக சிக்குப்படுவது, சீக்காளி ஆவது என்று சொல்வார்கள் கிராமத்திலே, நோய்வாய்ப்படுவது என்பது குழந்தைகளுக்கு இன்றைக்கு வாடிக்கையாக மாறிவிட்டது. மிகச்சிறந்த ஒரு உணவை சொல்லித் தருகிறேன். மிகச்சிறந்த உணவு, ஆகச்சிறந்த உணவு. உலகில் இப்படிப்பட்ட குழந்தைகள் உணவு இல்லவே இல்லை என்று சொல்லலாம். இதை ஆராய்ச்சி செய்து கூட பார்த்து கொள்ளுங்கள். நெற்பொறி இருக்கிறது அல்லவா, இந்த நெற்பொரியை பசும்பாலில் போட்டு ஊற வையுங்கள். தேவையான அளவிற்கு அந்த குழந்தைக்கு எவ்வளவு தேவையோ, இது ஒரு இரண்டு வயதிலிருந்து கொடுக்கலாம், இரண்டு வயதிலிருந்து கொடுக்கலாம். அதனால் தேவையான அளவுக்கு அந்த குழந்தைக்கு எவ்வளவு அந்த உணவு தேவையோ அந்த அளவிற்கு பாலில் நெற்பொரியை போட்டு ஊற வையுங்கள். அதில் கொஞ்சம் கருப்பட்டியை தூவி விட்டு விடுங்கள் இனிப்பிற்காக. ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அந்த குழந்தைக்கு இதை கொடுங்கள். அந்த குழந்தைக்கு அதாவது சூடான பாலில் நெற்பொரியை ஊற போட்டு விடுங்கள். அப்படி போட்டால் பாலில் உள்ள சத்துக்கள் எல்லாம் உடனே கிடைக்கும். இந்த பால் ப்ளஸ் நெற்பொரி கூட கருப்பட்டி, இதில் உள்ள சத்துக்களெல்லாம் ஆராய்ச்சி செய்து பார்க்க வேண்டும் என்றால் அதுக்கு பல லட்சங்கள் செலவாகும். ஆனால் நம் முன்னோர்கள் இதை ஊட்டச்சத்து உணவாக குழந்தைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த முறையை பின்பற்றி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தால் அந்த குழந்தைகளுடைய எலும்புகள் பலப்படும், இரத்த ஓட்டம் நன்றாக இருக்கும், இரத்த விருத்தியாகும். காலை மாலை இருவேளை இந்த நெற்பொரி, பால், கருப்பட்டி இது மூன்றையும் சேர்த்து ஊற வைத்து சாப்பிடக்கூடிய உணவை சாப்பிட்டு வந்தால் மிக நலமாக இருப்பார்கள். அற்புதமான முறை, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.